tet தேர்விற்கான அறிவிப்பு வந்த பிறகும், அதற்கடுத்து அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்த பிறகும், பணியில் உள்ள ஆசிரியர்களும் தனியார் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்களும் பிஎட் முடித்த மாணவர்களும் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களும் tet தேர்விற்கு தயாராகி வருகிறோம். இப்போ நாம் கடந்த சில வாரங்களாக tet தேர்வுக்கு தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சிலபஸ் ஹெவியாக இருக்குது, நாம் கொஞ்சம் சிரமம் படுறோம். இப்போ நாம் என்ன ஏற்கனவே அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கிறோம்னா, அவர்களவர்கள் பாடத்தில் அறுபது கேள்விகள், அதாவது ஆங்கிலம் படித்தவருக்கு ஆங்கிலத்தில் அறுபது கேள்வி, கணிதம் படித்தவருக்கு கணிதத்தில் அறுபது கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அவரவர் பாடத்தில் கணி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல நண்பர்கள் மூலியமாகவும் அரசாங்கத்துக்கு திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்தி பல முறை சொல்லியிருக்கிறோம். எல்லாரையும் சொல்ல சொல்லியும் சொல்லியிருக்கிறோம். நம்ம கேட்கலாம், ஏன்னா நம்ம அரசை வந்து கேட்கலாம், தப்பு கிடையாது. எதுவுமே நம்ம வந்து கேட்டு பெறுவதில் வந்து தப்பு கிடையாது. போராட்டம்லாம் பண்ணலை, கேட்குறோம். கேட்காம இருக்கிறது தான் தப்பு. கேட்கலாம், அரசாங்கம் கண்டிப்பாக செவி சாய்க்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் கல்வி சம்பந்தமாக எதை சொன்னாலும் செவி சாய்க்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான். இப்போ இந்த ஒரு இறுதி நிலையில இப்போ பல பேர் வந்து முன்னேற்ற முடியாது, விட்டுடலாம் அப்படின்னு ஒரு சில ஒரு சிலர் முடிவுக்கு வந்திருக்கிறாங்க நண்பர்கள். இப்போ நான் பேசின வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, மனம் நம்ம தளர தேவையில்லை. ஏன்னா இப்போ ஒரு பாதி கிணறை தாண்டி இருக்கிறோம். இப்போ மீதி இருக்கிற முப்பது நாள்ல நம்ம பெரும்பாலானவர்கள் வந்து தனியார் பள்ளியிலையோ அரசுலையோ பணி செய்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பணியை பார்த்துக்கிட்டே இந்தையும் பார்க்கறது அப்படின்ற சிரமமா நம்ம வந்து நினைக்கிறோம். இப்போ மீண்டும் நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம். அதாவது அவர்கள் என்ன சிலபஸ் நமக்கு சொல்றாங்க, tet ஒன்றுக்கு ஒன்றுல இருந்து ஐந்து வகுப்பு, tet இரண்டுக்கு ஆறுல இருந்து எட்டு வகுப்பு, அந்தந்த வகுப்பு பாடங்கள்ல இருந்து நமக்கு கேள்வி கேட்கலாம் அரசாங்கம். அந்த பாடங்கள்ல இருந்து கடினத்தன்மையோட எவ்வளவு வேணா கேள்வி கேட்டதுன்னா நம்ம வந்து எழுதலாம். ஒரு இருபத்தஞ்சு இப்போ முப்பதுக்கு இருபத்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மார்க்காவது பிரிஸ்கிரைப்டு சிலபஸ், நமக்கு சொன்ன சிலபஸ்ல கேள்வி கேட்கலாம். இல்லை இதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் கடினமாக தான் கேட்போம், ஏற்கனவே இருந்தவங்கலாம் சொல்லுவாங்க நீங்கள் எளிமையாக tet வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நாங்கள் கடினமாக தான் கேட்போம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் ஒரு செய்யலாம். இப்போ சி tet மாதிரி நமக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு tet கம்பல்சரியா ஆறு மாதம் முடிஞ்சுதா உங்களுக்கு ஒரு tet உண்டு அப்படின்றத ஒரு ஸ்டாண்டிங் ப்ரொசீடிங்காக கொடுத்துடலாம். நம்ம ஆறு மாதம் சொன்னா ஒரு tet வரும்னு தெரிஞ்சிடும். நிச்சயமா ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்கள், தனியார் பள்ளியில வேலை செய்யறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். என்ன வரப்பிரசாதமா இருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆறு மாதங்களுக்குள்ள வீக்கெண்ட் கிளாஸஸ் இல்லை நம்ம சுய கற்றல் எந்த வழியிலையாவது நம்ம என்ன பண்ண முடியும்னா ஆறு மாதங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய சிலபஸ் நம்ம வந்து படிச்சிட முடியும். இந்த ஈஸியாக நம்ம வந்து நிறைய பேர் பாஸ் பண்ணிடலாம். அப்போ அரசாங்கம் அவரவர்கள் பாடத்திலிருந்து அறுபது கேள்விகள் கேட்டு tet வைக்கலாம். இது அனைவருக்கும் உகந்ததாக இருக்கும். இல்லையா அந்த ப்ரிஸ்கிரைப்டு சிலபஸ் அந்த one to five sixty eight சொல்கிறாங்க, அங்கேருந்து கேள்வி கேட்கலாம். இவங்க அதையும் தாண்டி பன்னிரெண்டாம் வகுப்பு வரையெல்லாம் சென்று கேள்வி கேட்கிறார்கள். இல்லை அப்படிதான் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னா அரசாங்கம் கேட்கட்டும், அதையும் வேணாம்னு சொல்ல. ஆறு மாதத்திற்கு ஒரு tet என்பதை உறுதி செய்தால் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இதே வேகத்துல படித்தா அனைவரும் பாஸ் ஆயிடுவோம். ஆனா நம்மளை கொச்சைப்படுத்துற மாதிரி உடனே நாளிதழ்கள்லாம் வரும், ஆஹ் தகுதி இல்லாத ஆசிரியர்கள். இந்த தேர்வை பத்திலாம் விவாதிக்க மாட்டாங்க. ஆசிரியர்களை வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துறதுக்கும் அசிங்கப்படுத்துறதுக்கும் இந்த சமூகம் உடனே தயாரா இருக்கு. அது தகுதி இல்லாத ஆசிரியர்கள்னா உடனே அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் ஆசிரியர்கள் இல்லை, தனியார் பள்ளி எடுக்கிறவங்களும் ஆசிரியர்கள் தான். உடனே தகுதி இல்லாதவங்க, ஏன்னா அவர் மேக்ஸ் படிச்சிருப்பாரு, அவர் எங்க தகுதி இல்லாம போயிருப்பாருன்னா மேக்ஸ்ல தகுதி இல்லாம போயிருக்க மாட்டாரு. சயின்ஸ், இங்கிலீஷ், தமிழ் அதை போல சப்ஜெக்ட்ல தான் அவர் த- தகுதி இல்லாம சப்ஜெக்ட் லாங்குவேஜில் தான் போயிருப்பாரு. இதனால வந்து அவர் தகுதி இல்லாத ஆசிரியர் கிடையாது. உடனே இப்படி எல்லாம் நம்மள சொல்லுவாங்க. இப்ப இந்த வசை சொல்லுக்கெல்லாம் நம்ம ஆளாக கூடாதுன்னா ஆறு மாதங்களுக்கு ஒரு tet என்று வைத்தால் தமிழகத்தில் உள்ள படித்த அனைவரும் tet தேர்வினை கிளி முடித்து விடுவோம், தேர்ச்சி பெற்று விடுவோம். tet என்பது ஒரு கடினம் இல்லை, படித்து விடலாம். இந்த ஒரு உதவியாவது அரசாங்கம் நமக்கு செய்யணும். இதை வந்து மக்கள் மன்றத்துல நாம தொடர்ந்து வலியுறுத்தி அரசா கேட்டுக்கிட்டே இருப்போம். அவங்க எப்படி வேணா tet வைக்கட்டும், ஆனா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வைக்கட்டும். நிச்சயமா நம்ம நிதானமா படிச்சு கண்டிப்பா பாஸ் பண்ணிட முடியும். இங்க யாரும் படிக்க முடியாம பாஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நாம் யாரும் இல்லை. அனைவரும் வெற்றி பெறுவோம். அனைவருக்கும் வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். இந்த கோரிக்கையை வலியுறுத்துங்கள் அரசிடம்.